ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னிடம் வருபவர் எப்போதும் அமைதி பெறுவார். அவர்களின் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். எனது குழந்தைகள் நிறைய நம்பிக்கையுடன் என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். சத்குரு என்பவர் தம் மீது எப்போதும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களை கங்கணம் கட்டிக்கொண்டு காப்பாற்றுவார் என்பது நிச்சயம். இதை மனதிற்கொண்டு ஒவ்வொரு பக்தரும் முழுமையான பக்தியையும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்டு மனதை கட்டுப்படுத்தி ஒரு முகமான சிந்தனையுடன் சத்குரு அவர்களை நோக்கி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்தால் அவர்களின் அபாயங்கள் எல்லாம் நொடி பொழுதில் நீக்கப்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. யாரோ உன்னை புறக்கணித்து விட்டதாக ஏன் கத்துகிறாய்? யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை அன்பால் கருணையால் அரவணைத்துக் கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை தர மறுத்தது உண்டா? இயற்கை உன்னை ஒரு பொழுதும் புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாய். உண்மையில் புறக்கணிப்பு குறித்து சற்று ஆராய்ந்து பாரேன். அது மனதின் வேலை. எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பதுண்டு, நீயும் எத்தனையோ மனிதர்களை புறக்கணிப்பதுண்டு. எல்லா புறக்கணிப்புகளும் வலியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலையுயர்ந்த வைரம் போல நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்குமாய் ஏங்குகிறது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. இது மனிதன் உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற குணத்தினால் விளைவது. உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனையே அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு ஏதும் இல்லை. தியானம் செய், இயற்கையை நேசி, வலிகள் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டு இருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து கொள்வதில்லை. அது இயல்பாய் இருக்கிறது. அதுபோல இயல்பாய் கடமையை செய், எல்லாம் மாறும் உன் மனம் மாறினால். உங்கள் விசுவாசத்தை உறுதி பெற செய்யுங்கள், ஸ்திரமாக்குங்கள். மனம் தெரியட்டும், அது எனக்காகவே ஆகட்டும். சிந்தனை செய்யுங்கள், அது என்னை பற்றியதாகவே இருக்கட்டும். என்னிடம் உங்கள் ஆர்வம் எவ்வளவு இருக்குமோ என் அனுக்கிரகமும் அவ்வளவு இருக்கும்.
பகிரத பிரயாணம் செய்ய தேவையில்லை. நான் இருக்கிறேன் உங்களோடு. எல்லாம் நல்லதே நடக்கும்.
உன் உள்ளத்தில் ஏன் இவ்வளவு குழப்பம்? என் அனுமதியினால்தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பின்பு தேவையில்லாமல் ஏன் யோசித்து குழம்பி மாட்டிக்கொள்கிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன். அதை நீயும் உணர்கிறாய். எல்லாம் என் சாயப்பா என்று விட்டுவிடு. உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன். உன் உழைப்பை வேகமாக உயர்த்து. உன்னை நான் உயர்த்துவதற்கு ஏதுவாக அதற்கான பலனை பற்றி கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை இருந்தால் அதை உணர்வை வெளியே துரத்து. அப்படி செய்தால் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் உங்களை பார்த்து இருக்கிறேன் நிஜ உருவில் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்னவென்றால், நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவியிலும் என் குழந்தையாக நீ வாழ்ந்தாய். உன் சாயப்பா என்ற சொல் உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம். எல்லோரும் என் குழந்தைகளே, எனக்கு பாகுபாடு கிடையாது என் குழந்தைகளிடம் என்பதை நீ அறிவாய். ஆனால் நீ என் செல்ல பிள்ளை. உன்னை விட்டு நான் எங்கே நகருவேன்? என் கண்மணியை விட்டு இமைப்பொழுதும் நான் நகர மாட்டேன். உன் கண்ணில் எழும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன். நீ கலங்காதே. என்னிடம் நீ கொண்ட பற்றும் பக்தியும் அன்பும் நான் அறிவேன். உன்னை நீ காயப்படுத்தாதே. உனது ஆத்மாவான நான் அதில் இருக்கிறேன். என் நாமத்தை உச்சரி. அதுவே உன் மனக்கவலையை போக்கி தெளிவுறும் மருந்தாக இருக்கும். உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். குருவாக இருந்து உன்னை நான் உயர்த்துவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். கவலைப்படாதே. உன் வாழ்வில் விளக்கேற்றிவிட்டேன். இனி உனது வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பமும் தொழிலும் மிக சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும். மதியாத தலைவாசல் மிதிக்க வேண்டாம் என்று சொன்னால் கேட்கிறாயா? அவர்களையே நினைத்து உனது நேரத்தை வீண் செய்கிறாய். அவர்கள் உன் உழைப்பில் குளிர்காய்கிறார்கள். உன்னிடம் சாப்பிட்டு உன்னையே குறை கூறுபவர்கள், உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள். அவர்களுக்கு போய் ஓடி ஓடி உதவி செய்கிறாயே. என் பிள்ளைகள் நல்லவர்கள்தான், ஆனால் ஏமாளிகள் அல்ல. உன் குடும்பத்தை மறந்து அவர்களுக்கு நீ உழைத்தது போதும். உன் குடும்பத்தில் நிறைய கடமைகள் காத்திருக்கிறது. அதை கவனி. யாரையும் நினைத்து கவலைப்படாதே. உன் கடமைகளை செய்து கொண்டிரு. நல்லதே நினைத்த உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை ஏற்று போராட கற்றுக்கொள். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் அனைத்தையும் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உனது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்து கொண்டு இரு.
நீ சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மன தூய்மையையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோய்விடும். நான் பக்கப்பலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு எனக்கு பிடித்ததை எடுத்துக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழித்திருந்து என் தர்பாரில் உனக்காக காத்திருக்கிறேன். என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க விட மாட்டேன். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசை நோக்கி வந்துவிட்டேன். நான் எங்கும் வியாபித்திருக்கிறேன் என்றும் உன் நினைவுகளோடு உனக்கு ஏற்பட்டு இருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகிறது. உனது பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் தவறாமல் யோசித்து யோசித்து உனக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வழங்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியிலிருந்தும் விரைவில் நிவாரணம் வழங்கப் போகிறேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காகவே நான் உன் கூடவே இருப்பேன். நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை, கவலைப்படாத நாள் இல்லை. நான் இருக்கிறேன். உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவரை காத்திரு. பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நானும் கண்டு களிக்கப் போகிறேன். ஏனென்றால் உன்னுடன் இருப்பது ஜெயம் தரும் சாய்பாபா.
நீதி கிடைக்கும் என நம்பி என்னை நாடி வந்திருக்கிறாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஆதங்கத்தால் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன். நின்று பார்த்த பிறகே தண்டனை தருவேன் என்பதால் உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்கிற விஷயம் தாமதிக்கிறது.
நினைத்தது நடக்காத காரணத்தால் நீ தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது. என்னிடமிருந்து பலனை பெறலாம் என்பது யாருக்கும் விளக்கி சொல்லாமலேயே உனக்கு விளங்கும். மனதை அடக்கு, அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிராத்தியமாக பார்த்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். உன் விருப்பத்தின்படியே எல்லாம் நடக்கும். ஆனால் உன்னை என்னிடம் முழுவதுமாக ஒப்படைக்க வேண்டும். நான் பரிபூரணமாக செயல்படுவதற்கு. உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் சாய்நாதா நான் இருக்கும் வரை உன்னை இருள் சூழாமல் நான் பார்த்து கொள்வேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியிருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடனிருந்து வாழ வைக்கும். நான் உனக்குள் இருக்கும் வரையில் உன்னை எதுவும் நெருங்காது. நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவே நான் அவதரித்திருக்கிறேன். நான் எனது பக்தர்களின் அடிமை. தேவை ஏற்பட்டால் எனது பக்தர்களின் நலன் காக்க மீண்டும் மீண்டும் நான் பிறப்பெடுப்பேன். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன். உங்கள் பார்வை நல்லதாக இருந்தால் உலகம் அழகாக தெரியும். உங்கள் வார்த்தை நல்லதாக இருந்தால் உலகிற்கு நீங்கள் நல்லதாகவே தெரிவீர்கள். நீ எதற்கும் பயப்படாத இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்குவது என்று நம்பு. நீ வளர்ந்து மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்து மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக உனது பொறுமையும் என் மீது உள்ள நம்பிக்கையும் உனது விடாமுயற்சியும் எடுத்துக்காட்டாக அமையும். அப்போது எனக்கு நன்றியுடன் கூடிய உனது காணிக்கையை செலுத்தினால் போதும். துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். இந்த சாயின் மீது வைத்த நம்பிக்கை உன்னை உயர்நிலையை அடைய வைக்கும். என் சமாதியை உன் கரங்களால் தொட்டு வணங்கினால் உன் விதி ரேகைகளை நான் மாற்றி அமைப்பேன். நம் சாயின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வை ஒன்றே போதும். அது மலை போன்ற நம் பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்திலுள்ள தீய கரைகளை நசுக்கி நீக்கிவிடும்.
எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறேன். நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்ட பின்தான் கண் மூடுவாய். அவரது புனிதமான பாதங்களின் மீது பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது விரைவில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்துடன் உன்னுடன் வந்து சேரும். முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசம் தொடும். சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை தேவை. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழ்ந்து போகும்போது, விழும்போதும் அழும்போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் நீ பயப்படாதே. நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உனது கரங்கள் கால்கள் திடப்படுத்தப்படும். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே. உன்மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக பேசி திரிபவர்களையும் பார்த்தும் நீ பயப்படாதே. என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது. நான் உனக்கு சிலவற்றை தாமதமாக தருகிறேன் என்றால் அது தரமானதாக இருக்கும். சோர்ந்து போகாதே, கவலைப்படாதே. உன் வாழ்வில் விரைவில் அற்புதம் நிகழ்த்துவேன். என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் உனக்கு ஒன்று. நீ நன்றாக சந்தோஷமாய் இருப்பாய். நம்முடைய ஒரே நோக்கம் வெற்றி அடைவதற்கு. இதற்கு தோல்வியை நினைப்பது தீர்வாகாது. இறைவனை நினைப்பதையும் அவர் நமக்கு அருளிய நம்பிக்கை தரும் வார்த்தைகளை தியானிப்பதுமே தீர்வினை தரும். பிரச்சனையை விட கடவுள் பெரியவர். ஏ கஷ்டமே, நீ என்ன செய்துவிட முடியும்? உன்னை விட என் sai பெரியவர். அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று கூறுங்கள். பிரச்சனையின் தாக்கம் உடனே குறைந்துவிடும். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. இதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தையும் சோதிப்பேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, உன் வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காக. மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பா நான் இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. என் உயிராய் இருக்கும் என் இதய தொடிப்பே என் குழந்தையான நீதான். நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்தி தருகிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை. எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. எப்போதும் என்னுடன் பேசு. உன்னுடன் நான் இருக்கிறேன். சர்வமும் நானே, சர்வேஸ்வரனும் நானே.
உன் தோல்விகளை கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிப்பார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன்னுடைய கவனம். ஆகவே கவலைகளை தள்ளி வைத்துவிட்டு நான் இருக்கிறேன் என்று நினைவில் வைத்துக்கொள். என் பக்தர்களை காப்பதற்காக என் கைகளை நான் எப்போதும் விரித்தே வைத்திருக்கிறேன். அவர்களை நோக்கி எந்த விதமான கெடுதலையும் துயரத்தையும் நெருங்க விட மாட்டேன். நான் என் பக்தர்களை ஏமாற்றி விட மாட்டேன். என்னிடம் ஒரு முறை வந்த பக்தன் என்னை விட்டு தொலைந்து போகும்படியோ விலகி போகவோ விடமாட்டேன். என்னிடம் வரப்பெற்ற ஒவ்வொருவருக்காகவும் நான் கடவுளிடம் கணக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பக்தி என்றால் என்ன என்பதை நாம் அறியோம். ஆனால் மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் sai நம்மை கைவிட மாட்டார் என்ற அளவு அறிவோம். யாரை அவர் ஆசிர்வதிக்கிறாரோ அவர்கள் எல்லையற்ற வலிமை பெற்று மெய் பொய் ஆகியவற்றை பகுத்துணரும் ஞானம் எய்துகிறார்கள். தம் அடியவர்களின் ஆசையை sai முழுமையாக அறிகிறார், அவைகளை நிறைவேற்றுகிறார். எனவே அவர்கள் விரும்பியதை பெற்று நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவரை பிரார்த்திக்கிறோம், அவர் முன் வீழ்ந்து வணங்குகிறோம். நமது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு கவலைகளில் நின்றும் நம்மை அவர் விடுவிக்கட்டும். பெருந்துயரங்களால் அவதியுற்று கொண்டிருப்பவன் சாயியை இங்கனம் நினைத்து தியானிக்கிறான். அவரது அருளாலே அவன் மனம் அமைதியடைகிறது. என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எரிய விட மாட்டேன். இந்த சாயியின் குழந்தை, உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். சத்தியம் எப்போதும் தோற்பதில்லை. நீ தோற்க பிறந்தவன் அல்ல என்பதை உணர். உனக்காக நான் இருக்கிறேன் உன்னோடு. வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம் மற்ற எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவி. தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்துவிடுமோ, இப்படி நடந்துவிடுமோ என்று பயப்படுகிறாய்? வருவது வரட்டும். உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையோடும் செயல்பட்டு பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கிறோம் என ஆராய்ந்து பார். தோல்வியடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். எனவே கவலைப்படாதே, நம்பிக்கையோடு செயல்படு.
நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் உண்டாகும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றென்றும். உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கோ ஓடிக்கொண்டு இருந்தால் நான் என்ன செய்ய இயலும்? என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன்னுடைய இதயமே. உன் இருதயமே என்னுடைய கோவில். எத்தனை சோதனை வந்தாலும் என் sai என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனக்கு தைரியத்தை வரவழைக்கக்கூடும். நீ எதற்காக பயப்படுகிறாய்? நானே உனது தந்தை, பாதுகாவலன். உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? வெறும் தண்டத்துக்காக நான் இங்கே இருக்கவில்லை. உனது எல்லா கவலைகளிலிருந்தும் எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். ஒரு sai பக்தனின் கடமை என்னவென்றால் பாபாவின் அருளுக்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எளிமை, தூய்மை, நல்ல பண்பு ஆகியவற்றை வளர்க்க வேண்டும். உண்மையோடும் நம்பிக்கையோடும் தனது குறிக்கோளை அடைய பாபாவை பற்றி கொள்ள வேண்டும். அதற்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு அடி, பாபாவை நோக்கி முன்னேற வேண்டும். மற்றவற்றை Baba பார்த்து கொள்வார். வேண்டாத கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகள்தான். இனி எல்லாம் வெற்றியே, நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.